பாட்டி பாட்டி எனக்கு போர் அடிக்குது, கதை சொல்கிறியா என்று கேட்டுக்கொண்டு கண்மணி தனது சித்ரா பாட்டியின் மடியில் தலை வைத்து படுத்தாள். என்ன, என் செல்லக்கண்ணுக்கு இன்னைக்கு விளையாட யாரும் கிடைக்கலையா என்றாள் சித்ரா. சித்ராவின் மகள் தேவியின் ஒரே குழந்தை தான் கண்மணி. வீட்டில் எல்லோருக்கும் பயங்கர செல்லம். ஐந்து வயது அழகு தேவதை அவள். விளையாட யாரும் வரல இன்னைக்கு. பக்கத்து வீட்டு சின்ன ஊருக்கு போயிருக்கான். எத்த வீட்டு மோகனாவுக்கு காய்ச்சல் பாட்டி, நான் மட்டும் என்ன பண்ணுவேன்? நீ தான் புதுசு புதுசாக கதை சொல்லுவ, யாராவது தமிழ் கவிஞர் எழுதின பாட்டு சொல்லி தருவ, திருக்குறள் நாலடியார் பற்றியெல்லாம் சொன்னியே, இப்போ வேறு ஏதாவது பற்றி சொ புதுசாக சொல்கிறியா? சொல்கிறேனே. ஔவையார்னு ஒரு தமிழ் புலவர் இருந்தாங்க. தமிழ் மூதாட்டி, தமிழ் பாட்டி அப்படின்னெல்லாம் அவங்கள கூப்பிடுவாங்க. அவங்க குழந்தைங்களுக்காக நிறைய அறிவுரைகள்லாம் சொல்லியிருக்காங்க. ஆத்திச்சூடி, கொன்றை வந்தன் எல்லாமே அவங்க எழுதுந்தான். அவங்க எழுதின ஆத்திச்சூடியில் முதல் வரி தான் அறம் செய்ய விரும்பு. அதாவது நம்மால் முடிஞ்ச வர ஏதாவது நல்ல காரியம் தான தர்மம் செய்யணும். அதுவும் முழு மனசோடு சந்தோஷமாக செய்யணும். ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. நான் சொல்கிற கதையை கவனித்து கேளு, உனக்கு அதோட அர்த்தம் நல்லா புரிஞ்சிடும், சரியா? இந்த பாட்டி சொல்ல அந்த குட்டி பெண்ணும் கதை கேட்க தயாரானாள். அறம் செய்ய விரும்பு. ஒரே ஒரு ஊரில் உன்னை மாதிரி ஒரு குட்டி பொண்ணு இருந்தாலாம். அவள் பேர் முல்லை. அவங்க அப்பா அம்மாவுக்கு செல்ல பொண்ணு சமத்தாக இருப்பாள். பெரியவாளுக்கு மரியாதை தருவா. மற்றவங்க கஷ்டத்தை புரிஞ்சு நடப்பாள். ஒரு தடவை அவளோட சேர்ந்து விளையாடுற பசங்க எல்லாரும் புதுசு புதுசாக பொம்மை விளையாட கொண்டு வந்தாங்க. எல்லாம் புதுசு புதுசாக கொண்டு பொம்மை கொண்டு வந்து வச்சுருக்கீங்களே, எங்கே வாங்கினீங்க? நம்ம ஊரில் ஒரு புது கடை வந்திருக்கு தெரியுமா? அங்கே விதவிதமாக நிறைய பொம்மைகள் விலைக்கு வந்திருக்கா வச்சுருக்காங்க, உனக்கு தெரியாதா? நீ உங்கள் அம்மா கிட்ட சொல்லி புதுசாக வாங்கிக்கோ முல்லை என்று ஒரு தோழி சொல்ல, முல்லையும் அவளோட அம்மா கிட்ட அன்னைக்கு போய் கேட்டா. முதல்ல உன்கிட்ட தான் நிறைய பொம்மை இருக்குது இல்லையா, அதை வச்சு விளையாடு. மற்றவங்க கிட்ட இருக்கிறத பார்த்து தேவையில்லாமல் வாங்கி சேர்க்கக்கூடாது தெரியுமா? இந்த மாதம் தாத்தாவுக்கு புது கண்ணாடி வாங்கணும், அப்புறம் பாட்டியோட செருப்பு பிஞ்சிருக்கு அதுக்கு வாங்கணும், அந்த செலவெல்லாம் இருக்கும் இல்லையா என்று முல்லையின் அம்மா சொல்லிவிட்டார். முல்லைக்கு ஏமாற்றமாக இருந்தாலும் அம்மா சொல்கிறது சரிதான், இனிமேல் நானே காசு சேமித்து வைக்க ஆரம்பிக்க போகிறேன், அதுலேயே பொம்மை வாங்கிக்கலாம் என்று அன்னைக்கே முடிவெடுத்தா. முல்லையோட வீட்டு பெரியவர்களும் அவள் வீட்டுக்கு வர விருந்தாளிகளும் சில சமயம் அவளுக்கு பணம் தருவதுண்டு. அதே போல் தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி பண்டிகையெல்லாம் வரும்போது பெரியவங்களை அன்றைய தினம் வணங்கினா அவளுக்கு பணம் தருவாங்க. அந்த பணத்தை எல்லாம் முல்லை ஒரு ம மண் உண்டியில் போட்டு சேமித்து வச்சா. சில மாதங்கள் கழித்து அந்த பணத்தை எடுத்து எண்ணி பார்த்தா முல்லை. ஓரளவு கணிசமாக பணம் சேர்ந்திருந்தது. அன்னைக்கு சாயந்தரமே அப்பா அம்மா கூட மார்க்கெட்டுக்கு பொம்மை வாங்க கிளம்பிட்டா முல்லை. மனசில் ஒரே பெருமை, சந்தோஷமாக அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு நடந்து போனான். போகிற வழியில் ஒரே இடத்துல கூட்டமாக இருந்தது. முல்லையோட அப்பா கஷ்டப்பட்டு கூட்டத்தை விலக்கி பார்த்தாரு. ஒரு நடுத்தர வயசு பொண்ணு அங்கே மயங்கி வீ கீழே விழுந்து கிடந்தாங்க. ஒரு சின்ன பையன் அவங்க பக்கத்தில் நின்று அழுதுகிட்டு இருந்தான். என்ன ஆச்சு என்ற முல்லையின் அப்பா அங்கே நின்றுக்கிட்டு இருந்தவங்க கிட்ட கேட்டார். இவங்க இங்கே பக்கத்தில் ஒரு கட்டடத்தில் கூலி வேலை செய்கிறவங்க. இந்த பையன் மட்டும்தான் இவங்க கூட இருப்பான். கட்டடம் முடிஞ்சதால் இப்போ இவங்களுக்கு வேலை போச்சு, கையில் காசு இல்லை, பசி மயக்கமோ என்னமோ, உடம்பு சரியில்லையோ ஒன்றுமோ புரியல என்று ஒருத்தர் சொல்ல, முல்லையின் அப்பா அந்த பொண்ணை ஒரு ஆட்டோவில் ஏற்றி அருகில் இருந்த மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போனார். முல்லையின் அம்மா அந்த பையனையும் முல்லையும் தன் கூடவே கூட்டிக்கிட்டு பின்னாலேயே வந்தாங்க. நல்ல வேளையாக அந்த பொண்ணுக்கு அதிக பிரச்சனை எதுவும் இல்லை. சரியாக சாப்பிடாததுனால உடம்பு பலவீனமாக இருந்திருக்கு, அதனால தான் மயங்கி கிடந்திருந்தாங்க. முல்லையோட அப்பா அந்த பொண்ணுக்கு மருந்தும் சாப்பாடு வாங்கி தந்து அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டாரு. அந்த பெண் நன்றியோடு கை கூப்பினான். முல்லை அப்போ திடீர்னு தன் கையில் இருந்த பொம்மையில் வாங்க வச்சிருந்த அந்த பணத்தை எல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டான். அந்த பொண் மனசு நெகிழ்ந்து போனான். முல்லையின் அம்மா அப்பாவுக்கு முல்லையை பார்த்து ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்ததும், அம்மா முல்லை, நீ பொம்மை வாங்கிறதுக்குன்னு சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் அந்த அம்மா கிட்ட கொடுத்துட்டியே, மனசு வருத்தமாக இல்லையா இன்னும் முல்லையோட அப்பா கிட்ட அவகிட்ட கேட்டார். என்கிட்ட நிறைய பொம்மை இருக்குப்பா, எனக்கு வேணும்னா அப்புறமா கூட நீங்கள் வாங்கி தருவீங்க. அவங்கக்கிட்ட சாப்பாடு வாங்கிறதுக்கு கூட பணம் இல்லையே, அந்த பணம் அவங்களுக்கு தானே அதிகமாக தேவை என்று சொல்லிவிட்டாள். முல்லையின் பெற்றோர் அவளுடைய நல்ல செயலை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சித்ரா பாட்டி தனது கதையை முடித்தார். கண்மணிக்கும் ஆத்திச்சூடியின் பொருள் நன்றாக புரிந்தது.